சலாமுன் அலைக்கும். இன்ஷால்லா இன்றைக்கி பார்க்க போகிற submitters perspective article May 2024 edition, titled Repentance, வருந்துதல். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமே பொதுவாக சில ஃபால்ட்ஸ், சில குறைகள், சில நம்மக்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்கள் வந்து பொதுவாக இருக்கும். அதில் வந்து சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. முதல்ல வந்து மனிதர்களான நம்ம ரொம்ப நன்றி கெட்டவங்களாக இருக்கோம். சூரா 17 வசனம் 67. நடுக்கடலில் நீங்கள் கஷ்டத்தில் சிக்கிக்கொண்டால் நீங்கள் உங்களுடைய இணை தெய்வங்களை மறந்து விடுகின்றீர்கள். மேலும் களப்பற்றவாறு அவரை மட்டுமே இறைஞ்சி பிரார்த்திக்கின்றீர்கள். ஆனால் அவர் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டவுடன் நீங்கள் மீண்டும் உங்கள் பழைய நிலைக்கு திரும்ப விடுகின்றீர்கள். உண்மையில் மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அடுத்து மனிதர்களான நம்மளுக்கு வந்து நம்மளோட ஆசைகளை வந்து கட்டுப்படுத்துறதுல ரொம்ப வந்து நம்ம கஷ்டப்படுறோம். சூரா 4 வசனம் 27 மற்றும் 28 சொல்கிறாங்க, கடவுளின் கருணை. கடவுள் உங்களுக்கு மீட்சியளிக்க விரும்புகின்றார். அதே சமயம் தங்களுடைய சிற்றின்ப ஆசைகளை பின்தொடர்ந்து செல்பவர்கள் நீங்கள் நல்வழியினின்றும் விலகி பெருமளவில் வழிதவற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். மனித இனம் பலவீனமாக படைக்கப்பட்டிருப்பதால் கடவுள் உங்கள் சுமைகளை லேசாக்க விரும்புகின்றார். அடுத்து நம்ம வந்து ரொம்ப சுலபமாக இணைதெய்வ வழிபாட்டிலையும் வரம்பு மீறல்களிலையும் விழக்கூடியவங்களாக இருக்கிறோம். சூரா 14 வசனம் 30 மற்றும் 34. கடவுளை போல் கருதப்படுவதற்காகவும் மேலும் மற்றவர்களை அவருடைய பாதையை விட்டு திருப்புவதற்காகவும் அவர்கள் போட்டியாளர்களை அமைத்துக் கொள்கின்றனர். சிறிது காலம் சுகம் அனுபவியுங்கள், உங்கள் இறுதி விதி நரகமே ஆகும் என்று கூறுவீராக. இன்னும் நீங்கள் அவரிடம் இறைஞ்சி பிரார்த்திக்கின்ற எல்லா வகையான விஷயங்களையும் அவர் உங்களுக்கு தருகின்றார். கடவுளின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணினால் உங்களால் ஒருபோதும் அவற்றை முழுமையாக எண்ணிவிட முடியாது. நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுபவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான். அடுத்து நம்ம வந்து ரொம்ப பதற்றப்படக்கூடியவங்களாக இருக்கோம். சூரா 17 வசனம் 11 சொல்கிறாங்க, ஏதோ ஒரு நன்மைக்காக பிரார்த்திப்பதாக எண்ணிக்கொண்டு தனக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றிற்காக மனிதன் அடிக்கடி பிரார்த்திக்கின்றான். மனிதன் பொறுமையற்றவனாக இருக்கின்றான். அடுத்து நம்ம வந்து ரொம்ப பயப்படக்கூடியவங்களா இருக்கிறோம். சூரா 70 வசனம் 19-21 வரை. உண்மையில் மனிதன் ஆவலுள்ளவனாக இருக்கின்றான். துன்பத்தால் தீண்டப்பட்டால் விரக்தி அடைந்தவனாகின்றான். வளம் கொண்டு அருள்பாலிக்கப்பட்டால் கஞ்சத்தனம் கொண்டவனாகின்றான்.
அடுத்து வந்து நம்மளை பற்றி நம்ம வந்து ரொம்ப கையை சுருக்கி வச்சுக்கக்கூடியவங்களா, ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்க்குறோம். சூரா 17 வசனம் 100. என்னுடைய இரட்சகரின் கருணை பொக்கிஷங்களையே நீங்கள் சொந்தமாக கொண்டிருந்தாலும் அவற்றை நீங்கள் செலவழித்து விடக்கூடும் என்று அஞ்சி நீங்கள் அவற்றை நிறுத்தி கொண்டிருப்பீர்கள். மனித படைப்பு கஞ்சத்தனம் கொண்டதாக இருக்கின்றது என்று பிரகடனம் செய்வீராக. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளோட சொந்த குறைகள், நம்மள்கிட்ட இருக்க நம்ம செய்கிற தப்பு, இது எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து நம்ம எப்போவுமே ரெடியாக இருக்கிறது கிடையாது. சூரா 18 வசனம் 54. எல்லா விதமான உதாரணத்தையும் இந்த குரானில் நாம் எடுத்துரைத்திருக்கின்றோம். ஆனால் மனித படைப்பானது மிகவும் தர்க்கம் செய்கின்ற படைப்பாக இருக்கின்றது. யார் வந்து இந்த மாதிரியான வீக்னஸ், இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க செஞ்ச பாவத்துக்காக மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னும் அதை நோக்கி போகிறாங்களாவும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் வந்து மிக்க அருளாளர். அவர் வந்து நம்மளுக்கு நிறையா வசதிகள், நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சூரா 16 வசனம் 78 பார்க்குறோம். எதையும் அறியாதவர்களாக உங்களை உங்கள் தாயார்களின் வயிறுகளிலிருந்து கடவுள் வெளியில் கொண்டு வந்தார். மேலும் உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வை புலனையும் மற்றும் மூளைகளையும் நீங்கள் நன்றியுடையவராக இருக்கும் கூடும் என்பதற்காக அவர் வழங்கினார். சூரா 30 வசனம் 21. நீங்கள் ஒருவரை கொண்டு மற்றவர் மன அமைதியும் மற்றும் திருப்தியும் அடைவதற்காக உங்களிலிருந்தே உங்கள் வாழ்க்கை துணைகளை அவர் படைத்திருப்பதும் அவருடைய சான்றுகளில் உள்ளவையாகும். மேலும் நீங்கள் உங்கள் இதயங்களில் உங்களுடைய வாழ்க்கை மேலும் உங்கள் இதயங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைகளின் பால் அன்பையும் மேலும் அக்கறையையும் அவர் அமைத்தார். இதில் சிந்திக்கின்ற மக்களுக்கு போதுமான சான்றுகள் உள்ளன. சூரா 91 வசனம் 5-8 வரை. ஆகாயமும் மேலும் அதனை கட்டமைத்த அவரும், பூமியும் மேலும் அதனை காப்பாற்றுகின்ற அவரும், ஆன்மாவும் மேலும் அதனை படைத்த அவரும், பின்னர் அதற்கு நல்லது எது மேலும் கெட்டது எது என்று காட்டினார். இது எல்லாத்துக்கும் மேலாக அல்லாவோட வழிகாட்டுதல் வந்து நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. சூரா 76 வசனம் 3. இரண்டு பாதைகளை அவனுக்கு நாம் காட்டினோம். பின்னர் அவன் நன்றியுடையவனாகவோ அல்லது நன்றி கெட்டவனாகவோ இருக்கின்றான்.
சூரா 20 வசனம் 123. அவர், நீங்கள் அனைவரும் அதிலிருந்து கீழே செல்லுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதிகளாவீர்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும்போது எவரொருவர் என் வழிகாட்டலை பின்பற்றுகின்றாரோ அவர் வழிதவற மாட்டார், அன்று எந்த இன்னல்களையும் அனுபவிக்க மாட்டார் என்று கூறினார். ஸோ அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வசதிகளை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க வழிகாட்டுதலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து எல்லாமே இருக்குது. அல்லாஹ் வந்து மன்னிப்பு, வருந்தி திருந்துறது அப்படின்ற ஒரு கிஃப்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வருந்துதல் அப்படின்றது வந்து குரானில் 61 முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு வேறு வேறு ஃபார்ம்ஸில். அதே மாதிரி ரிஃபார்ம், திருந்துதல் அப்படின்றது வந்து 12 முறை குரானில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நம்ம ஒரு விஷயத்துக்காக வருந்தணும் அப்படின்னா நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு வந்து நம்ம முதல்ல ரியலைஸ் பண்ணணும். நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் அதை பற்றி நம்மளால் வந்து வருந்த முடியும். அண்ட் வந்து அந்த விஷயத்தை நம்ம திரும்ப செய்ய மாட்டோம் அப்படின்னு நமக்கு நம்மளே வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். சூரா 66 வசனம் 8. நம்பிக்கையாளர்கள் வருந்தி திருந்துகின்றனர். நம்பிக்கை கொண்டோரே, உறுதிமிக்க ஒரு வருந்துதலாக நீங்கள் கடவுளிடம் வருந்த வேண்டும். உங்களுடைய இரட்சகர் பின்னர் உங்களுடைய பாவங்களை தள்ளுபடி செய்வார். மேலும் ஓடிக்கொண்டிருக்கும் நீரோடைகளை கொண்ட தோட்டங்களுக்குள் உங்களை அனுமதிப்பார். அந்நாளில் கடவுள் வேதம் வழங்கப்பட்டவரையும் மற்றும் அவருடன் நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏமாற்றி விடமாட்டார். அவர்களுடைய ஒளியானது அவர்களுக்கு முன்புறமும் மேலும் அவர்களுடைய வலப்புறமும் ஒளிரும். அவர்கள், எங்கள் இரட்சகரே, எங்களுடைய ஒளியை எங்களுக்கு பூர்ணப்படுத்துவீராக, மேலும் எங்களை மன்னிப்பீராக, நீர் சர்வ சக்தியுடையவராக இருக்கின்றீர் என்று கூறுவார்கள். ஸோ நம்ம வருந்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அல்லாஹ் மேலே அல்லாஹ் மட்டும்தான் வழிபாடுதலுக்கு வந்து தகுதியுடையவராக இருக்கார் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை வேணும். அண்ட் அவருக்கு வந்து எல்லாமே, அவர் வந்து எல்லாமே அறிஞ்சவராக இருக்கார், எல்லாத்தையும் நன்கறிந்தவராக இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து நம்பணும். அண்ட் வந்து நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ, நம்ம என்ன செய்கிறோமோ அது எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்றத வந்து ஃபுல்லாக புரிஞ்சவங்களாக வந்து நம்ம இருக்கணும். அவரால் மட்டும்தான் நம்ம செஞ்ச பாவத்தை வந்து மன்னிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து நம்ம அறிஞ்சவங்களாக இருந்தால் தான் நம்மளால் வந்து அவர்கிட்ட வருந்த முடியும். அல்லாஹ் வந்து நம்ம அஞ்சக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம வந்து அவருக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றது எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதுக்கு வந்து நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து அல்லாஹ் தீர்ப்பளிப்பாங்க அப்படின்றத வந்து எப்போவுமே மனசில் வச்சுட்டு அல்லாஹ் மேலே வந்து அந்த பயம் இருக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும்.
ஸோ வந்து ஐயோ நம்ம இது செஞ்சிட்டோமே அப்படின்னு வருந்துறது மட்டும் இல்லை, அதை வந்து திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு வந்து உறுதியாக நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறது, அதாவது திருந்துறது, அதுதான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம செய்யலை, அது இந்த விஷயத்தை வந்து நம்ம திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக நினைக்கல அப்படின்னா நம்ம வந்து நிஜமாலே மனசார வந்து வருந்துறோம் அப்படின்ற மாதிரி ஆகாது. ஆடம் அண்ட் ஈவோட ஸ்டோரி பார்க்குறோம். அவங்க வந்து எதை வந்து அல்லாஹ் அவங்களுக்கு தடை செஞ்சாங்களோ அதை வந்து அவங்க செஞ்சிடுறாங்க. சூரா 7 வசனம் 22 மற்றும் 23. இவ்வாறு அவன் பொய்களை கொண்டு அவர்களை ஏமாற்றினான். அவர்கள் மரத்தை சுவைத்தவுடன் அவர்களின் உடம்புகள் அவர்களுக்கு தெரிய ஆரம்பித்தன. மேலும் அவர்கள் சுவனத்தின் இலைகளை கொண்டு தங்களை மூடிக்கொள்ள முயற்சித்தனர். அவர்களுடைய இரட்சகர் அவர்களை அழைத்தார். நான் அம்மரத்திலிருந்து உங்களை தடுத்து கட்டளையிட்டு சாத்தான் உங்களுடைய தீவிரமான எதிரி என்று உங்களை எச்சரிக்கை செய்யவில்லையா? அவர்கள், எங்கள் இரட்சகரே, எங்கள் ஆன்மாக்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்து கொண்டோம். அன்றியும் நீர் எங்களை மன்னித்து எங்கள் மீது கருணை புரியவில்லை எனில் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம். அதே மாதிரி மோசஸ் வந்து அவர் அந்த கொலையை பண்ண உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றத சூரா 28 வசனம் 15 மற்றும் 16 பார்க்குறோம். மக்களால் அடையாளம் கண்டு கொள்ளப்படாத நிலையில் ஒரு முறை எதிர்பாராத விதமாக அவர் நகருக்குள் நுழைந்து விட்டார். இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டிருப்பதை அவர் கண்டார். ஒருவன் அவருடைய சமூகத்தாரிலிருந்து ஒரு எபிரேயனாக இருந்தான். மேலும் மற்றொருவன் அவருடைய விரோதிகளிலிருந்து ஒரு எகிப்தியனாக இருந்தான். அவருடைய சமூகத்தாரில் இருந்தவன் தன்னுடைய விரோதிக்கு எதிராக அவரை உதவிக்கு அழைத்தான். மோசஸ் அவரை குத்தினார், அவனை கொன்றுவிட்டார். அவர், இது சாத்தானின் வேலையாகும், அவன் மெய்யான ஒரு விரோதி, மேலும் ஒரு தீவிரமான வழிதவற செய்பவன் ஆவான் என்று கூறினார். அவர், என் இரட்சகரே, நான் என் ஆன்மாவிற்கு தீங்கிழைத்து கொண்டேன், தயவு செய்து என்னை மன்னிப்பீராக என்று கூறினார். மேலும் அவர் அவரை மன்னித்தார். அவர்தான் மன்னிப்பவர், மிக்க கருணையாளர். அதே மாதிரி ஜோனாவோட எக்ஸாம்பிளையும் நம்ம பார்க்குறோம். சூரா 21 வசனம் 87. மேலும் ஜன்னூன் ஜோனா தனது பெயரில் ஒரு நாவை கொண்டவர். நாம் அவரை கட்டுப்படுத்த முடியாது என்று எண்ணிக்கொண்டு ஆட்சேபனையுடன் தன் இறைப்பணியை கைவிட்டார். அவர் பெரிய மீனின் வயிற்றில் இருளிலிருந்து, உம்மை விடுத்து வேறு தெய்வம் இல்லை, நீர் துதிப்பிற்கு உரியவர், நான் ஒரு பெரும் பாவத்தை செய்துவிட்டேன் என்று இறைஞ்சி பிரார்த்திப்பவராக முடிந்தார்.
இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான எக்ஸாம்பிள்ஸாக நம்மளுக்கு வந்து இருக்குது. அது எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்கிறது என்னென்னா, அவங்க வந்து அவங்களோட வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறாங்க, அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. அண்ட் வந்து இதில் எல்லாத்துலேயுமே வந்து அவங்கள உணர்ந்துறாங்க, நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு வந்து அவங்களுக்கே ரியலைஸ் பண்ணி உண்மையாகவே அவங்க வந்து மனசார வருந்துறாங்க. அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்ம வந்து பாவம் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கோம் அப்படின்னு. சூரா 42 வசனம் 30 பார்க்குறோம். ஒரு பின்விளைவு மட்டுமே. உங்களுக்கு நேரிடும் எந்த ஒரு கெட்டதும் உங்களுடைய சொந்த செயல்களின் பின்விளைவுகளே ஆகும். மேலும் உங்களுடைய பாவங்களில் அதிகமானவற்றை அவர் தள்ளுபடி செய்து விடுகின்றார். ஆனால் வந்து பெரும் பாவங்கள் செய்வதிலிருந்து நம்ம வந்து நம்மளை வந்து தவிர்த்துக்கணும். சூரா 42 வசனம் 37 பார்க்குறோம். அவர்கள் பெரும் பாவங்களையும் மற்றும் ஒழுக்க கேட்டையும் தவிர்த்து கொள்வார்கள். மேலும் அவர்கள் கோவப்படும் போது மன்னித்து விடுவார்கள். நம்ம வந்து அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க அவரோட கைடன்ஸ், அவரோட வழிகாட்டுதலை வந்து யூஸ் பண்ணணும். அல்லாஹ் மேலே நம்ம வச்சுருக்க அந்த பயம், அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற விஷயங்கள், நம்மளை வந்து அல்லாஹ் என்னெல்லாம் செய்ய வச்சுருக்காங்க, என்னெல்லாம் செய்ய கூடியவங்களாக வச்சுருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம வந்து யூஸ் பண்ணி அல்லாஹ் மேலே இருக்க அந்த நம்பிக்கை, அவர் வந்து இரக்கமும் அவர் வந்து ரொம்ப பெருந்தன்மை உடையவர் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து நம்ம வச்சுருக்கணும். அதை வந்து யூஸ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இந்த வாழ்க்கையிலையும் மறு உலகிலையும் வந்து ஒரு ஹாப்பியான லைஃப்பை நம்மளுக்கு அல்லாஹ் தரதுக்கு வந்து நம்ம அதை நோக்கி பாடுபடணும். சூரா 89 வசனம் 27-30 வரை. திருப்தியடைந்த ஆன்மாவே, உன்னை பொறுத்தவரை திருப்தியுற்றதாகவும் மேலும் திருப்தி அளிப்பதாகவும் உன்னுடைய இரட்சகரிடம் திரும்பிவிடு. என்னுடைய அடியார்களுக்குள் நல்வரவாகுக, என்னுடைய சுவனத்திற்குள் நல்வரவாகுக. இந்த ஆர்டிக்கலோட ஆத்தர் பேர் அலிம். இந்த எடிஷன்லேயே இன்னொரு கண்டினியூவேஷனாக ஃபர்கிவ்னஸ் அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்குது, அதையும் இன்ஷால்லா பார்க்கலாம். மன்னிப்பு. குரானில் வந்து மன்னிப்பை பற்றி நிறைய வசனங்கள் இருக்குது. அண்ட் வந்து அதோட முக்கியத்துவத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிறையா வசனங்களில் வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கமாண்ட்மெண்ட், அந்த முதல் கட்டளையை சொல்கிற ஒரு வசனத்தில் வந்து மன்னிப்பை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. சூரா 47 வசனம் 19. லா இலாஹ இல்லல்லா, முதற்கட்டளை. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், கடவுளுடன் வேறு தெய்வம் எதுவும் இல்லை. மேலும் உம்முடைய பாவங்களுக்காகவும் மேலும் நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருடைய பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்பீராக.
உங்களுடைய தீர்மானங்களையும் மேலும் உங்களுடைய இறுதி விதியையும் கடவுள் முற்றிலும் அறிந்திருக்கின்றார். மன்னிப்பு அப்படின்றது வந்து ஒருத்தரை ஒரு கோவத்துல இருந்தும் அந்த மனக்கசப்பு அதிலிருந்து வந்து நம்மளுக்கு விடுதலை அளித்து நம்மளுக்கு வந்து மன அமைதி அடையிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே கிரட்ஜஸ் எதுவுமே வச்சுருக்காம அது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வாழ்க்கையை வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோட வந்து நம்ம பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து மற்றவங்கள மன்னிக்கும் போது நம்ம வந்து நம்மளே மன்னிக்கிற மாதிரி. ஏன்னா வந்து மனிதர்களாக இருக்கிற எல்லாருமே வந்து தவறு செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கும். சூரா 3 வசனம் 110 பார்க்குறோம். மக்களின் மத்தியில் தோன்றிய சமூகங்களிலேயே நீங்கள் தான் மிகச்சிறந்த சமூகம். நீங்கள் நன்னெறியை ஆதரித்து மேலும் தீமையை தடுக்கின்றீர்கள். இன்னும் கடவுள் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்கின்றீர்கள். வேதத்தை பின்பற்றுபவர்கள் நம்பிக்கை கொண்டால் அது அவர்களுக்கு மேலானதாக இருக்கும். அவர்களில் சிலர் நம்பிக்கை கொள்ளவே செய்கின்றனர். ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் தீயவர்கள்தான். இந்த ஒரு சிறந்த சமூகமாக நம்ம இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிற கட்டளைகள் எல்லாத்தையுமே வந்து அந்த கட்டளைகளில் இருக்கிற பண்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்மள்கிட்ட இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாக அந்த மன்னிப்பு அப்படின்றது இருக்குது. சூரா 42 வசனம் 43 பார்க்குறோம். பொறுமையும் மற்றும் மன்னிப்பும் குணத்தின் மெய்யான பலத்தை பிரதிபலிக்கின்றது. மன்னிப்பு அப்படின்றது வந்து பலத்தை வெளிப்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு ரொம்ப வீக்காக இருக்கிற ஒருத்தரால் ஒருத்தர் வந்து ஈஸியாக மன்னிச்சிட முடியாது. மன்னிப்பு கனிவோட இரக்கத்தோட மன்னிக்கிறது அப்படின்றது வந்து நம்மளை படைச்ச நம்மளுடைய ரட்சகரோட பண்புகளாக இருக்குது. அவர் தான் வந்து மிக்க கருணையாளராக இருக்கார். நம்மளுக்கு வந்து இந்த இறுதி வாய்ப்பை நம்ம வந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு நம்மளுக்கு நம்ம வந்து மீட்சி அடையிறதுக்காக அல்லாஹ் வந்து நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சூரா 4 வசனம் 96. உன்னதமான அந்தஸ்துகளும் அத்துடன் மன்னிப்பும் கருணையும் அவரிடமிருந்தே வருகின்றன. கடவுள் மன்னிப்பவர், மிக்க கருணையாளர். சூரா 4 வசனம் 106. நீங்கள் பாவ மன்னிப்பிற்காக கடவுளை இறைஞ்சி பிரார்த்திக்க வேண்டும். கடவுள் மன்னிப்பவர், மிக்க கருணையாளர். சூரா 4 வசனம் 110. எவரொருவர் பாவம் செய்துவிட்டோ அல்லது தன் ஆன்மாவிற்கு தீங்கிழைத்து விட்டோ பின்னர் பாவ மன்னிப்பிற்காக கடவுளை இறைஞ்சி பிரார்த்திப்பாரே ஆனால் மன்னிக்க கூடியவராகவும் மிக்க கருணையாளராகவும் கடவுளை காண்பார்.
ஸோ அல்லாவோட அந்த கருணைக்காகவும் அவரோட மன்னிப்புக்காகவும் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாருமே நரகத்துக்கு தான் போய் சேர்ந்துருப்போம். நம்ம வந்து அல்லாஹ்க்கு எதிராக அவர் நம்மளை படைச்சு நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருந்தோம், அவர் மட்டும்தான் வழிபடுத்துறதுக்கு தகுதியானவர் அப்படின்ற அந்த ஃபர்மான அந்த ஸ்டாண்ட் எடுக்காமல் நம்ம இருந்துட்டோம். அப்படி இருந்தும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு இன்னொரு சான்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ ஒரு அநீதம் நடந்தாலும், நம்மளுக்கு யார் எந்த கெட்டது செஞ்சாலும் நம்ம வந்து அவங்கள மன்னிக்கிறதுக்கும் அவங்க செஞ்ச அந்த தப்பை வந்து நம்ம வந்து மன்னிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஸ்ரீ டென்கர் அப்படின்னு இந்தியாவோட நேஷ்னல் போயட் அப்படின்ற அளவுக்கு அவர் ரொம்ப ஃபேமஸானவர். அவரோட ஒரு கோட் என்னென்னா, ஒரு விஷம் இல்லாத இல்லாட்டி ஒரு பல் இல்லாத பாம்பு வந்து ஒருத்தரை கடிக்கலை அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்து பல் இருந்து விஷமும் இருந்து ஆனாலும் அந்த பாம்பு வந்து ஒருத்தரை கடிக்க வேணாம் அப்படின்னு முடிவெடுச்சிச்சுன்னா அதுதான் வந்து உண்மையான மன்னிப்பு அப்படின்னு. ஸோ நம்ம நிறையா கிரிமினல்ஸ் பார்க்குறோம். அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப கொடூரமான முறையில் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க இன்னும் ரொம்ப இறுகுனவங்களா இன்னும் வந்து ரொம்ப ஆபத்தானவங்களா தான் மாறுறாங்க. அதே சமயம் வந்து ஒரு கிரிமினலுக்கு ரீஹாபிலிட்டேஷன், இந்த மறுவாழ்வு அந்த மாதிரி வந்து அவங்கள சரி பண்ணுறதுக்காக அவங்கள வந்து கைண்ட்னஸோடு ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அவங்க வருந்தி திருந்துறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தெரியும், திருந்தி நம்மளோட பிஹேவியரை வந்து நம்ம மாற்றிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சூரா 11 வசனம் 52, என்னுடைய சமூகத்தாரே, உங்கள் இரட்சகரிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், பின்னர் அவரிடம் வருந்துங்கள், அப்போது அவர் விண்ணிலிருந்து உங்களுக்கு வாழ்வாதாரங்களை பொழிவார், மேலும் உங்களுடைய பலத்தை அதிகரிப்பார். வரம்பு மீறியவர்களாக திரும்பி விடாதீர்கள். ஸோ மன்னிப்பு கேட்கறது அல்லாட்ட வந்து நம்ம செஞ்ச பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல், அதாவது நம்ம செஞ்ச ஆதி பாவம், இன்னும் இந்த வாழ்க்கையில் நம்ம செய்கிற நிறையா பாவங்கள், தவறுகள், இது இந்த நம்ம டெஸ்ட்டில் செய்கிற தவறுகள், இது எல்லாத்துக்காகவும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் மற்ற மனிதர்கள்ட்ட இருந்தும் வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும். அண்ட் வந்து கடவுள்கிட்ட நம்ம எல்லா பிலீவர்ஸையும் வந்து மன்னிக்கும்படி நம்ம வந்து பிரார்த்திக்கணும். அண்ட் நம்ம குரானில் பார்க்குறோம், மலக்குகள் கூட நம்மளுக்காக பிலீவர்ஸ்க்காக மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு. ஆனால் யார் மன்னிப்பு கேட்டாலும் அல்லாட்ட தான் இருக்குது மன்னிக்கணுமா வேணாமா அப்படின்ற டெசிஷன். சூரா 40 வசனம் 7, அரியாசன பணிபுரிபவர்களும் அதனை சூழ்ந்திருப்பவர்களும் தங்களுடைய இரட்சகரை துதித்து கொண்டும் புகழ்ந்து கொண்டும் இருக்கின்றனர். மேலும் அவர் மீது நம்பிக்கை கொள்கின்றனர். மேலும் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கின்றனர். எங்கள் இரட்சகரே, உமது கருணையும் மற்றும் உமது அறிவும் எல்லா பொருட்களையும் சூழ்ந்துள்ளது. பாவங்களுக்காக வருந்தி மேலும் உம்முடைய பாதையை பின்பற்றுபவர்களை மன்னிப்பீராக. மேலும் நரகத்தின் தண்டனையிலிருந்து அவர்களை விலக்கிடுவீராக. நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய விதமான மக்கள், நிறைய விதமான சேலஞ்சஸ், சவால்கள், நிறையா சூழ்நிலைகள், நிறைய அனுபவங்கள், இது எல்லாத்தையும் வந்து கடந்து வரவங்களாக தான் நம்ம இருப்போம். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து வலியை ஏற்படுத்தும். அதை வந்து மறக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சில பேர் நம்ம வந்து சந்திப்போம், அவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கிற நல்லதை வந்து நம்மளுக்கு காமிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்மளுக்கு செய்யப்பட்ட அநீதி இது எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு ஈஸியாக்கி தரக்கூடியவங்களாக அவங்க வந்து இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து தெரியும், கடைசியில் வந்து அல்லாஹ் தான் இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஆதரவாளராக இருக்கார். அவர் தான் வந்து பெஸ்ட்டு ஜட்ஜாக இருக்கார். ஸோ எல்லா விஷயங்களுமே வந்து கடவுளால் கட்டுப்படுத்தினதாக தான் இருக்குது. சில மக்கள் வந்து நம்மள்ட்ட இருக்கிற பெஸ்ட்டான விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வருவாங்க. கனிவு, இரக்கம், அது எல்லாத்தையும் வந்து நம்மள்ட்ட காமிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயம் வந்து சில மக்கள் வந்து நம்மள்ட்ட இருக்கிற ரொம்ப வேர்ஸ்டான விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அல்லாஹ் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றதுனால நம்மள்ட்ட வந்து இந்த கெட்ட விஷயங்களை வெளியே கொண்டு வரவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சோதனையாக இல்லை ஒரு நம்மளுக்கு பாடமாக அல்லாவால் நம்ம வாழ்க்கையில் வைக்கப்பட்டவங்களாக இருக்கலாம். எப்படி பொறுமையாக இருக்கிறது, எப்படி வந்து மற்றவங்களை மன்னிக்கிறது, அவங்க நம்மளை ட்ரீட் பண்ண மாதிரி நம்ம மற்றவங்கள வந்து ட்ரீட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பாடமாக அல்லாஹ் வந்து நம்மளுக்கு வச்சுருக்கலாம். அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஸ்டேஜஸ்லேயுமே வந்து எப்போவுமே நம்ம வந்து கற்றுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அமைதியான ஒரு மனிதர் ஆகிறதுக்கு வந்து நம்ம எப்போவுமே ட்ரை பண்ணணும். நம்ம அந்த மன்னிப்பு குணத்தோடு இருந்தோன்னா இந்த நெகட்டிவிட்டி, பொறாமை, இல்லை கஷ்டம் எதுவுமே இல்லாமல் வந்து நம்ம மனசே வந்து ரொம்ப லைட் ஆகிடும். ஒருத்தரை நம்ம வந்து மன்னிக்கலை அப்படின்னா அந்த கிரட்ஜை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டே அதை சுமந்துட்டே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அந்த மனிதருக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி வந்து ஆகிடும். அப்படி ஆச்சுன்னா அந்த ஈகோலையும் அந்த கௌரவத்துலேயும் அந்த பொறாமையிலையும் அந்த வெறுப்புலையும் வந்து அடைப்பட்டவங்களாக நம்ம ஆயிடுவோம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து ஒருத்தவங்களை மன்னிச்சிட்டோன்னா அல்லாஹ் வந்து அந்த பேர்டன், அந்த சுமையை வந்து நம்மள்ட்ட இருந்து இறக்கி வைக்கிறாங்க. அது வந்து கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது. சூரா 94 பார்க்குறோம்.
உம்முடைய கோபத்தை நாம் தணிக்கவில்லையா? உம்முடைய பாவங்களின் சுமையின் பாரத்தை நாம் இறக்கி வைக்கவில்லையா? அது உம்முடைய முதுகில் பாரமாக இருந்த ஒன்று. கண்ணியமானதொரு அந்தஸ்திற்கு உம்மை நாம் உயர்த்தினோம். சிரமத்துடன் லாபம் உள்ளது. நிச்சயமாக சிரமத்துடன் லாபம் உள்ளது. இயலும் பொழுதெல்லாம் நீர் பாடுபட வேண்டும், உம்முடைய இரட்சகரை மட்டும் தேடியவராக. ஸோ நம்ம மற்றவங்கள மன்னிக்கக்கூடியவங்களாக இருப்போம். அல்லாட்ட வந்து நமக்காகவும் மற்ற எல்லா நம்பிக்கையாளர்களுக்கும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இன்ஷால்லா இருப்போம். சூரா 51 வசனம் 18. விடியலில் அவர்கள் மன்னிப்பிற்காக பிரார்த்தித்தனர். சூரா 23 வசனம் 118. என் இரட்சகரே, மன்னிப்பையும் கருணையையும் கொண்டு எங்கள் மேல் பொழிவீராக. கருணை உடையவர்கள் அனைவரிலும் நீரே மிக்க கருணையாளர் என்று கூறுவீராக. சூரா 110 வசனம் 3. நீர் உம்முடைய இரட்சகரை துதிக்கவும் புகழவும் வேண்டும். மேலும் பாவ மன்னிப்பிற்காக அவரை இறைஞ்சி பிரார்த்திக்க வேண்டும். அவர்தான் மீட்பவர். இந்த ஆர்டிக்கிளோட ஆத்தர் பேர் அயாஸ். சலாம் அலைக்கும்.